Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூன் இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தேங்காய் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். விற்பனை பல்லடம் விற்பனை கூடத்தில் தேங்காய் வரவு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஜீரோ ஆறு டன். இவை அனைத்தும் சாதாரண தேங்காய் வகையை சார்ந்தது. தேங்காய்களின் தரத்திற்கேற்ப விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. நூறு கிலோ ஒரு குவிண்டால் தேங்காய் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி எண்ணூறிலிருந்து மூவாயிரத்தி இரநூறு வரைக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு கிலோவில் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.